ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 72வது தலைப்பு, 40 சம்ஸ்காரங்கள், தேவலோகம் அல்லது ஆத்ம ஞானத்துக்கு வழி, தொடர்ச்சி. இந்திரியத்தால் சந்தோஷம் என்கிறபோது வெளியிலே உள்ளவற்றை அனுபோகம் பண்ணுவதால் தான் அது கிடைக்கிறது. வெளியிலே இருப்பதை எப்படி எப்போதும் நம்மிடம் தக்க வைத்து கொள்ள முடியும்? அது கையை விட்டு போனாலும் போகும்தான். காமதேனுவும் கல்பக விருட்சமும் ஐராவதமும் இந்திராணியுமே கூட இந்திரன் கையை விட்டு போய் அவன் தனியாக தவித்த சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கின்றன. ஆகையால் வெளியில் இருப்பதை டிபெண்ட் பண்ணுகிற சார்ந்து இருக்கிற தேவலோக இந்திரிய சௌக்கியம் நிஜத்தில் சாஸ்வதமே இல்லை. வெளி உள் என்று எதுவுமே இல்லாமல் ஆத்மாவிலேயே ஸ்திதப்பிரஞன் என்று பகவான் கீதையில் சொன்னது போல் ஆணி அடித்த மாதிரி ஊன்றி விடுகிறவனுக்குத்தான் சதானந்தம். இந்திரனின் ஆனந்தமும் இந்த ஆத்மானந்த மகாசமுத்திரத்தில் துளியிலும் துளிதான் என்கிறார் ஆச்சாரியாள். யத் சௌக்கியாம்புதி லேச லேசத இமே சக்ராதயோ நிர்விருதா. மனிஷா பஞ்சகம். இந்திரியங்களையும் மனசையும் பயிர்த்தண்டிலிருந்து ஈர்க்கை உருவுகிற மாதிரி உருவி போட்டுவிட்டு ஆத்மாவாகவே இருந்துவிட்டால் இந்த சதானந்தம் கிடைப்பதாக உபனிஷத் சொல்கிறது. அதற்கு ரொம்பவும் தைரியம் வேண்டும். சரீரம் நான் இல்லை, அதன் சுக துக்கமும் எனக்கில்லை என்று அதை உயிரோடு இருந்து கொண்டிருக்கும் போதே கிள்ளி போடுவதற்கு ரொம்பவும் தைரியம் வேண்டும். சித்த சுத்தி ஏற்பட்டாலொழிய இது வராது. சித்தம் சுத்தியாவதற்குத்தான் கர்மானுஷ்டானம். ஒரு ஜீவனை வேத மந்திரங்களால் இப்படி பரிசுத்தி பண்ணி அந்த மந்திரங்களோடு சேர்ந்த காரியங்களில் ஈடுபடுத்துவதற்காகவே 40 சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. அதாவது அத்வைத முக்திக்கு முதல் படியாக இவை உள்ளன. இந்த கர்மானுஷ்டானத்தால் சித்தசுத்தியை சம்பாதித்துக் கொள்வதே லட்சியமாக இருக்க வேண்டும். அப்புறம் சுத்தமான அந்தக்கரணத்தை பெற்றுவிட்ட ஜீவன் ஆத்ம விசாரம் செய்து சதானந்தமான ஆத்ம சாட்சாத்காரத்தை அடைய வேண்டும் என்பது ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்களின் கொள்கை.
இந்த லட்சியம் இருந்தும் கர்மாவை கடைசி மட்டும் விடாமலே சந்நியாசியாகி ஞான விசாரம் செய்யாமலே இறந்து போனால் அவன் பிரம்மலோகத்துக்கு போகிறான் என்றும், மகா பிரளயத்தில் பிரம்மா பிரம்மத்தோடு ஐக்கியமாகிற போது இவனும் அத்வைத முக்தி அடைந்து விடுகிறான் என்றும் சொல்கிறார். இப்படிப்பட்ட லட்சியம் இல்லாமல் கர்மாவுக்காகவே கர்மா பண்ணினால் தேவலோகம் கிடைக்கும். ஆனால் அது நிரந்தரம் இல்லை. இருந்தாலும் பூலோக அவஸ்தையை விட கொஞ்ச காலமானாலும் தேவலோக வாசம் ஸ்லாக்கியம்தானே. அங்கே அனுப்புவதும் சம்ஸ்காரங்கள்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.